Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சியோட சிம்டம்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எப்படி இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். How to baby form. நமக்கு எப்படி வந்து பேபி ஃபார்ம் ஆகுதுன்னா, ஸ்பெர்ம் வந்து இந்த மாதிரி நீந்தி போய் கருமுட்டையை வந்து அடைஞ்சு ஒரு பால் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த பாலை வந்து ஜைகோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டியூப்லேருந்து அப்படியே கொஞ்சமாக நகர்ந்து வந்து பிளாஸ்டோசிஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வரும். இந்த பிளாஸ்டோசிஸ்ட்டு தான் கருவாக தங்கி குழந்தையாக மாறும். இந்த பிளாஸ்டோசிஸ்ட்டு மெல்ல அப்படியே நகர்ந்து வந்து நம்மளோட கர்ப்பப்பையில், அதாவது எண்டோமெட்ரியம் லேயரில் அப்படியே நமக்கு பதிய ஆரம்பிக்கும். இதைத்தான் நம்ம வந்து என்னென்னா இம்ப்ளான்டேஷன்னு சொல்லுவாங்க. இந்த இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு சிம்டம்ஸாக வரும். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃபர் ஆகும். பாய் பேபி இருந்தால் ஒரு மாதிரி, கேர்ள் பேபி இருந்தால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கார்டு செக் பண்ணோன்னா நம்ம டாக்டர்ஸ் கிட்ட தான் போய் ஸ்கேன் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஸோ இந்த கார்டு செக் பண்ணி இந்த டூ லைன்ஸ் வருது, இதெல்லாம் எப்படி நடக்குது, சிம்டம்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு கர்ப்பப்பையிலேருந்து எக்கு ரிலீஸ் ஆகி, அதாவது ஓவலேஷன் டைம், அந்த ஓவலேஷன் டைமில் கருமுட்டை வெளியே வரத்துக்கு ரெடியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது இந்த விந்தணு கருமுட்டையை தேடி நீந்தி போக ஆரம்பிக்கும். மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் வந்து நீந்தி போகும். அதில் ஒரே ஒரு ஹெல்த்தி ஸ்பெர்ம் தான் நம்ம எக்கை ரீச் ஆகி பேபி வந்து நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஸ்பெர்ம் ரீச் ஆகி மீட் ஆகும்போது ஃபஸ்ட்டு ஒரு பால் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ எக்கும் ஸ்பெர்மும் ஹெல்த்தி அண்ட் குவாலிட்டியாக இருந்தால் மட்டுமே தான் இந்த மாதிரி ஜைகோட் லெவல்லாம் ஃபார்ம் ஆகி பேபிக்கு நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து என்னென்னா போகும். மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் போனாலும் ஆரோக்கியமான ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான் வந்து எக்கை மீட் பண்ணி இந்த பால் மாதிரி ஃபார்ம் ஆகி நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கு வந்து என்னென்னா போகும். ஸோ அதுக்கு வந்து நல்லா வந்து ஸ்பெர்ம் ஹெல்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நமக்கு ஹெல்த்தி பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே நமக்கு இந்த ஃபெல்லோப்பியன் டியூப்லேயே, அதாவது இந்த கரு குழாயிலே நமக்கு நடந்து முடிஞ்சிடும். இந்த ஸ்பெர்ம் எக்கு மீட் ஆகி பிளாஸ்டோசிஸ்ட் ஸ்டேஜ் எல்லாமே நமக்கு அங்கேயே முடிஞ்சிடும். இந்த செல் டிவிஷனில் தான் நமக்கு பாய் கேர்ள் அப்படின்ற இதெல்லாமே ஃபார்ம் ஆகும். இந்த செல் டிவிஷன், சைகோட், பிளாஸ்டோசிஸ்ட்லாம் ஃபார்ம் ஆகி நமக்கு அப்படியே இந்த கர்ப்பப்பை குழாயிலிருந்து அப்படியே நமக்கு பிளாஸ்டோசிஸ்டாக மாறி அப்படியே ஃபுல்லாக நமக்கு கர்ப்பப்பைக்கு வந்து வரும்.
அப்படியே இந்த கர்ப்பப்பையில் வந்து நமக்கு அங்கே திக் லேயர், அதாவது எண்டோமெட்ரியம் லேயர்னு சொல்லுவாங்க. அந்த எண்டோமெட்ரியம் லேயர் தான் வந்து நமக்கு பீரியடாக வர்ற லேயர். ஸோ அந்த லேயரில் வந்து அப்படியே நமக்கு ஒன்ஸ் அந்த எக்கு ஃபார்ம் ஆனது வந்து அப்படியே பிளாஸ்டோசிஸ்ட் ஸ்டேஜில் நமக்கு பதிய ஆரம்பிக்கும். இந்த பதிய ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு ஒவ்வொன்றா வந்து நடக்கும். ஸோ இன்டர்கோர்ஸில் இருந்து இது வரைக்குமே இம்ப்ளான்டேஷன் வரைக்குமே நமக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. இம்ப்ளான்டேஷன் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நமக்கு வரும். ஃபஸ்ட்டு நமக்கு அப்டாமினல் பெயின் தான் வந்து வரும். அப்டாமினல் பெயின் இல்லை ஒரு கிராம்ஸு லைட்டாக நமக்கு பீரியட் பெயின் மாதிரி நமக்கு வந்து அடிவயிறு வலி ஸ்டார்ட் ஆகும். இது வந்து எல்லாருக்கும் நமக்கு வந்து நடக்குமானா இருக்காது, ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரி அடிவயிறு வலி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பிளாஸ்டோசிஸ்ட் வந்து இம்ப்ளான்ட் ஆகும்போது நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஸ்பாட்டிங், அதாவது ப்ளீடிங் மாதிரி வந்து நமக்கு சான்சஸ் ஆகும். இந்த ப்ளீடிங் வந்து நமக்கு பேடு வைக்கிற அளவுக்கு வந்து வராது. ஜஸ்ட்டு நமக்கு ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும், இல்லை லைட்டாக ப்ரௌனிஷ் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு அந்த மாதிரி ரெட்டிஷாக நமக்கு வரும். இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து நமக்கு எப்போ ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா இன்டர்கோர்ஸில் இருந்து சிக்ஸ் டு டுவெல் டேஸ்க்கு அப்புறம் தான் ஏற்படும். நமக்கு அப்போ மிஸ்டு பீரியட்ஸ் வரும். உடனே நம்ம பெண்கள் எல்லாருமே கிட்டு வாங்கி டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த சமயத்தில் நமக்கு நெகட்டிவ் தான் வரும். ஸோ இந்த டைம் நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு ஹச்சிஜின்ற ஹார்மோன் வந்து ஒன்று சுரக்கும். அது யூரினில் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு பாசிட்டிவ்ன்ற ரிசல்ட் வரும். ஸோ இம்ப்ளான்டேஷன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு டுவெல் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு இந்த ஹார்மோன் வந்து லெவல் அதிகமாகும். உடனே பண்ணும்போது நெகட்டிவ் தான் காமிக்கும். இந்த இம்ப்ளான்டேஷன், அதாவது கரு நல்லா வந்து பதிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வயிறு ப்ளோட்டிங், அதாவது வயிறு உப்புசம், ஏதாவது அடைச்ச மாதிரி வயிறு கும்முன்னு இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாடி பெயின், ஜாயின்ட் பெயின், ரொம்ப ஃபெட்டிக்காக டயர்டாக வந்து இருப்போம். ஏன்னா இந்த இது எதுக்கு எதனால் இந்த மாதிரி இருக்குன்னா நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஒரு ஹார்மோன் வந்து அதிகமாகும்போது நமக்கு இந்த ஹெட்டேக் வரும், பெயின், பாடி பெயின் அது மாதிரி இருக்கும். நம்ம பெட்டிலேருந்து மார்னிங் வந்து எழுந்திருக்க கூட முடியாத அளவுக்கு நமக்கு டயர்டாக இருக்கும். இம்ப்ளான்டேஷன்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிரும். இந்த கர்ப்பப்பையில் இருக்க கரு வளர ஆரம்பிக்கும். அப்படியே ஹார்ட் பீட்லாம் வர ஆரம்பிக்கும். ப்ரெக்னென்சி ஹார்மோன் வந்து நல்லா சுரக்கிறனால யூட்ரஸோட அந்த கர்ப்பப்பையோட லைனிங் எல்லாமே நல்லா திக்காகும். அப்புறம் பேபி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா க்ரோத்தாக வளர ஆரம்பிக்கும். இதே நமக்கு நார்மலாக ப்ரெக்னென்சி இல்லை அப்படின்னா பீரியட்ஸ் எப்படின்னா இந்த திக் லேயர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பீரியடாக நமக்கு வந்துடும். இதுதான் வந்து என்னென்னா ப்ராசஸ்.
ஒன்ஸ் இம்ப்ளான்டேஷன் ஆனதுக்கப்புறம் இந்த லைனிங்லாம் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு மிஸ்டு பீரியட்ஸ் வரும். அதாவது டேட் வந்து தள்ளி போகிறது. கரு நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர ஆரம்பிக்கும். ப்ரெக்னென்சி ஹார்மோன் நல்லாவே நல்லா அதிகமாகவே சுரக்கும். அந்த டைமில் தான் இந்த ஹச்சிஜி வந்து என்னென்னா அதிகமாகும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த ஹார்மோன் வந்து அதிகமாகறனால தான் நமக்கு நாசியா, வாமிட்டிங், அதாவது கொமட்டல் வருது, வாந்தி வருது, இதெல்லாமே நிறையா ஒரு சிலருக்கு வரும். அதிகமாக வந்து ஏன் வருதுன்னா நமக்கு ஹச்சிஜின்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்க சுரக்க நமக்கு வாமிட்டிங் வந்து அதிகமாகும். இது ஒரு சிலருக்கு வந்து வராமலே கூட இருக்கும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவ்ன்ற ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாகும்போது நமக்கு பிரெஸ்ட் பெயின் அதிகமாகும், நிப்பிளில் வலி இருக்கும், டார்க்காக இருக்கும். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சிக்ஸ் டு டுவெல் டேஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு பெயின், பீரியட்ஸ் மிஸ் ஆகிறது, வாமிட்டிங்கு, ப்ரெஸ்ட் பெயின் அப்படி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். நமக்கு பீரியட்ஸ் வந்து டென் தள்ளி போய் டென் டு டுவெல் டேஸ்க்கு அப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவ்னு வரும். அதாவது பீரியட் டேட்டு நமக்கு அந்த டேட் இருபதுனா இருபதுலேருந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த மாதிரி தள்ளி நம்ம டெஸ்ட் வந்து பார்க்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வரும். ஒரு சிலவங்களுக்கு ப்ளீட் ஆகிடும். ஸோ நம்ம ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்க்கும் பீரியட் சிம்டம்ஸ்க்கும் டிஃப்ரென்ஷியேட் வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஸோ இந்த ப்ரெக்னன்சி சிம்டம்ஸும் பீரியட் சிம்டம்ஸ் எப்படி டிஃப்ரெண்ட் பண்ணுறதுனா, நமக்கு இந்த பாடி பெயின் இதெல்லாமே வந்து ப்ரெக்னன்சியில் மைல்டாக இருக்கும். இதே பீரியட்ஸில் நமக்கு அதிகமாகவே இருக்கும். அப்டமன் பெயின்லாம் வந்து ஹெவியாக இருக்கும், ஹெவி பெயினாக இருக்கும், நம்மளால் தாங்க முடியாத வலியெல்லாம் ஒரு சிலவங்களுக்கு இருக்கும். பட் இந்த மாதிரி ப்ரெக்னன்சியில் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த ப்ளீடிங் வந்து என்னென்னா ஸ்பாட்டிங் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இதே பீரியட்ஸில் வந்து ஒரு சில ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் நமக்கு நல்லாவே வரும். ஸோ இதுதான் பாடி பெயின் ப்ளஸ் வந்து பீரியட்ஸ், இது ரெண்டையும் வச்சு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.